உள்ளாட்சிகளும் நகராட்சிகளும் சரிசம பங்கு வேண்டும். கூட்டணி கட்சிக்கு காங்கிரஸ் அரக்கோணம் பாராளுமன்ற மண்டல பொறுப்பாளர் குலாம் மெய்தீன் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் காங்கிரஸ் கமிட்டி வார்டு சீரமைப்பு கூட்டம். மாவட்ட தலைவர் பஞ்சாட்சரம் தலைமையில் நகர தலைவர் கோபால் அனைவரையும் வரவேற்க இந்த வார்டு கமிட்டி கூட்டத்தில் மண்டல ஒருங்கிணைப்பாளரும் துலாம் மெய்தீன் கலந்து கொண்டு வார்டு சீரமைப்பு பட்டியலை பெற்றுக்கொண்டு அவர் பேசியதில், நாம் சிறப்பான முறையில் வார்டு கமிட்டிகள் அமைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்குட்பட்ட தொகுதிகளில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெற்றி பெற செய்ய பாடுபட வேண்டும். எந்த கூட்டணியில் இருந்தாலும் நாம் கட்சிக்காரர்களுக்கு உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தலில் சரிசம பதவிகள் வகிக்க நாம் கேட்க வேண்டும். அதற்கு நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என பேசினார். உடன் மாவட்ட செயலாளர் அருண் கல்பனா, மாவட்ட விவசாய அணி ரவி, ஒன்றிய தலைவர்கள் உதயகுமார், கார்த்தி, நகராட்சி கவுன்சிலர்கள் கணேசன், உள்ளா ஊராட்சி மன்ற தலைவர்கள் தாமோதரன், ஒன்றிய கவுன்சிலர் சுசீலா கார்த்தி மற்றும் சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, அரக்கோணம் தொகுதிகளை சார்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
காங்கிரஸ் வளர வேண்டும். நீங்கள் உறுப்பினர்களை சேர்த்து அதிகமான உறுப்பினராக நாம் உருவாக்கி நாம் கூட்டணி கட்சியிலே கரெக்டா அவன் ஐம்பது பர்சன்ட், நம்ம ஐம்பது பர்சன்ட், சரி எங்களுக்கு நாற்பது பர்சன்ட் கொடு, எல்லாத்திலையும் கொடு, நகராட்சியில கொடு, பேரூராட்சியில கொடு, ஊராட்சியில கொடு, கூட்டுறவுத்துறையில கொடு, அறங்காவலர் குழுல கொடு. எங்கே இருக்கிறேன் என்று கேட்காதே, காங்கிரஸ் இங்கே இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காகத்தான் இந்த உறுப்பினர்களை நாம் வந்து அந்த கிராம கமிட்டிகளை கட்டமைப்பை சரிப்படுத்துகிறோம், சீரமைப்பு செய்கிறோம். அதற்காகத்தான் இந்த கூட்டமை தவிர யாரை வேணாலும் எப்பொழுது வேணாலும் கூட்டணிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், எதை வேணாலும் மாறலாம். ஆனால் இப்பொழுது இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கூட்டணியாக இருக்கிறோம். அந்த முடிவு எந்த முடிவாக இருந்தாலும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருக்கின்ற மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் நமது தலைவர் இளைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் முடிவு செய்ய வேண்டியது. ஆனால் நீங்கள் இதை சேர்த்து வைத்தால் நாம் வலுவாக இருப்போம், அவருக்கு நிகராக இருப்போம், அவர்களுக்கு எதற்கும் தயாராக இருப்போம் என்று சொல்லி உங்களிடத்திலே இந்த படிவங்களை ஒழுங்கான முறையிலே பூர்த்தி செய்து ஒழுங்கான முறையிலே இந்த அட்டையை வாங்க வேண்டும்.